வணக்கம் மக்களே, welcome back to S P Talkies. Bigg Boss season சூடு பிடிக்குதோ இல்லையோ, வெளிய சோஷியல் மீடியா பத்திக்கிட்டு எரியுதுன்னு தான் சொல்லணும். பிக் பாஸ் வரலாற்றிலேயே ஒரு போட்டியாளரை பார்த்து இவரை முதல்ல வெளியே அனுப்புங்கடா சாமி, இவர் மனுஷனே இல்ல அப்படின்னு மக்கள் கதறது இதுதான் மொத முறைன்னு நினைக்கிறேன். ஆமா மக்களே, நான் யார சொல்றேன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம கம்ருதீன் தான். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ரொம்ப சீரியஸானது. சும்மா விளையாட்டுக்கு ரெட் கார்டு கொடுங்கன்னு யாரும் கேட்கல. கமெண்ட் செக்ஷன்ல மக்கள் ஒவ்வொருத்தரும் அடுக்கடுக்கா ஆதாரத்தோட பல கேள்விகளை முன்வைக்கிறாங்க. குறிப்பா பெண்கள், தாய்மார்களெல்லாம் கம்ருதீன் பண்ற விஷயத்தை பார்த்து பயப்படுறாங்கன்னே சொல்லலாம். அப்படி என்னதான் பெருசா நடந்துச்சு? ஏன் மக்கள் கம்ருதீன் மேல இவ்வளவு வெறியா இருக்காங்க? வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். முதலாவது மற்றும் மிக முக்கியமான காரணம் வன்முறை, வயலன்ஸ். இந்த வாரம் நடந்த அந்த ஒரு சம்பவத்தை யாராலையும் மறக்க முடியாது. பார்வதி சேர்ல உட்கார்ந்திருக்காங்க. அவங்க பக்கத்துல இருக்கிற பாஸ்கெட்டை கம்ருதீன் எட்டி உதைக்கிறாரு. இத பத்தி ஒருத்தர் ரொம்ப தெளிவா ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. கம்ருதீன் பண்றது கேம் கிடையாது, அதுக்கு பேரு அச்சுறுத்தல். யோசிச்சு பாருங்க, ஒரு பொண்ணு பக்கத்துல போய் பொருட்களை எட்டி உதைச்சு சத்தம் போட்டு பயமுறுத்துறதுக்கு பேரு வீரமா? போன வாரம் சேர உதைச்சாரு, இந்த வாரம் பாஸ்கெட்டு. இதுல கொடுமை என்னன்னா, இத கேம் ஸ்ட்ராட்டஜின்னு வேற சொல்றாங்க. சார், இதுக்கு பேரு ஸ்ட்ராட்டஜி இல்ல, இது அப்பட்டமான வயலன்ஸ். இதுக்கே இவருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பணும்னு மக்கள் கொந்தளிக்கிறாங்க. இரண்டாவது விஷயம், பெண்களை மட்டும் குறி வைப்பது. இத நான் சொல்லல மக்களே, கமெண்ட்ல ஒருத்தர் லிஸ்ட் போட்டு கிழிச்சிருக்காரு. ஆதிரை, அரோரா, திவ்யா, இப்போ பார்வதி. இவர் சண்டை போடுறது, எகர்றது எல்லாமே பொண்ணுங்க கிட்ட மட்டும்தான். ஏன் பாஸ், பிக் பாஸ் வீட்ல எவ்வளவோ ஆம்பளைங்க இருக்காங்களே, அவங்க கிட்ட உங்க வீரத்தை காட்ட முடியாதா? பெண்கள் கிட்ட மட்டும்தான் இவன் சண்டை போடுவான், ஆம்பளைங்க கிட்ட வாலாட்ட மாட்டான், கோழை அப்படின்னு ஒருத்தர் ஓப்பனாவே கமெண்ட் பண்ணிருக்காரு. இது எவ்வளவு பெரிய அவமானம்! ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர்னா தனக்கு சமமா இருக்கிறவங்க கிட்ட மோதணும். அதை விட்டுட்டு எமோஷனலா வீக்கா இருக்கிற பொண்ணுங்களை டார்கெட் பண்றது என்ன நியாயம்? மூணாவது விஷயம், பழைய வரலாறு. மக்கள் எதையும் மறக்கல பாஸ். ஆரம்பத்துல கிஸ் கேட்ட விவகாரத்தை ஒருத்தர் இப்போ ஞாபகப்படுத்துறாரு. கிஸ் கேட்டதே தப்பு, ஃப்ரெண்டா இருந்தா கிஸ் கேட்பாங்களா, அங்க வேற யார்கிட்டயும் கேட்க முடியுமா அப்படின்னு ஒரு நியாயமான கேள்வியை வைக்கிறாங்க. அன்னைக்கு கிஸ் கேட்டாரு, இன்னைக்கு எட்டி உதைக்கிறாரு. இது ஒரு பேட்டர்ன் மாதிரி தெரியல. பெண்களை இவர் எப்படி பாக்கறாருங்கிறதுக்கு இதுவே ஒரு பெரிய உதாரணம். இவர் அக்கா சொன்னதும் திருந்தின மாதிரி நடிச்சாரு, ஆனா உள்ளுக்குள்ள அதே கம்ருதீன் தான் இருக்காருன்னு மக்கள் நம்புறாங்க.
நான்காவது விஷயம், தாய்மார்களின் கவலை. இதுதான் இருக்கிறதுலயே ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒரு அம்மா ரொம்ப உருக்கமா ஒரு கமெண்ட் பண்ணிருக்காங்க. உங்க வீட்லயும் பெண்கள், குழந்தைகள் இருக்காங்க தானே? இந்த மாதிரி வன்முறைய டிவியில காட்டும்போது சொசைட்டிக்கு என்ன மெசேஜ் போகுது? ஒரு அம்மாவா நான் கவலைப்படுறேன்னு சொல்லியிருக்காங்க. இது சும்மா ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி கிடையாது மக்களே. லட்சக்கணக்கான குடும்பங்கள் பார்க்கிற ஷோ. அங்க ஒருத்தர் ஒரு பொண்ண மிரட்டுறதையும் பொருட்களை உதைக்கிறதையும் பார்த்துட்டு சும்மா இருந்தா அது நாளைக்கு சமுதாயத்துல தப்பான முன்னுதாரணமா ஆகிடாதா? இந்த கேள்வியை தான் அந்த அம்மா முன் வைக்கிறாங்க. கடைசியா எடிட்டிங் சதி. இவ்வளவும் பண்ணிட்டு அவர் இன்னும் உள்ள எப்படி இருக்காரு? ஒருவேளை விஜய் டிவி காப்பாத்துதோ அப்படின்னு ஒரு சந்தேகம் மக்களுக்கு வருது. இருபத்தி நாலு மணி நேரமும் கம்ரு போடுற ஆட்டத்தை டிவியில காட்டாம கட் பண்ணி கட் பண்ணி அவரை நல்லவர் மாதிரி காட்டுறீங்களான்னு சேனல் மேலேயே மக்கள் கோவப்படுறாங்க. சோ மொத்தத்துல மக்கள் சொல்ற தீர்ப்பு என்னன்னா, இவரு மனுஷனே கிடையாது. பார்வதிக்கு ரெட் கார்டு கொடுக்க ட்ரை பண்ணவருக்கே இப்போ ரெட் கார்டு பார்சல் ஆகிடும் போலயே. நீங்க சொல்லுங்க மக்களே, பொருட்களை எட்டி உதைக்கிறது, பெண்களை மட்டும் டார்கெட் பண்றது, பயமுறுத்துறது, இதெல்லாம் ரெட் கார்டு கொடுக்க தகுதியான விஷயம் இல்லையா? கம்ருதீன் இன்னும் அந்த வீட்ல இருக்க தகுதியானவர் தானா? உங்க ஆக்ரோஷமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்க ஒவ்வொரு கமெண்ட்டும் பிக் பாஸ் டீம் காதுல விழற வரைக்கும் நம்ம பேசுவோம். இதே மாதிரி உண்மையை உரக்க சொல்ல நம்ம எஸ்பி டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல இன்னும் சூடான மேட்டரோட வரேன். பாய்.